நமஸ்காரம். உங்களின் வழிகாட்டி ஜோதிடர் மலர்கொடி, நாமக்கல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திதிகளை பற்றி பேச போறோம். நான் பேசுறது யாருக்காவது கேட்கறதா? நான் பேசுறது கேட்கறது அப்படின்னா யாராவது கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, திதிகளை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். அப்போ ஏன் இந்த டாபிக்கை நம்ம எடுத்திருக்கோம் அப்படி, எல்லா கிரகங்களும் வந்து பாத்தீங்கன்னா ஹாரோஸ்கோப்பில ஆட்சியா இருக்கும், உச்சமா இருக்கும், நட்பு கிரகங்களோட சேர்ந்திருக்கும், நட்பு வீடுகள்ல கூட இருந்துட்டு இருக்கும். ஆனா நாம என்ன சொல்லுவோம், உங்களுக்கு எல்லாமே நன்னா இருக்கு அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா ஹாரோஸ்கோப்பில ஜாதகத்துல, அதாவது திதிகளை மையமா வச்சு நீங்க பார்க்கும்போது இன்னும் நீங்க என்ன எதிர்பார்க்கிறீங்களோ, உங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயத்த நம்ம அக்யூரிசியா பார்க்கலாம். நான் பேசுறதை கேட்கறதா யாராவது கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இன்னைக்கு நம்ம பேசுற டாபிக்ல வந்து திதிகளை மையமா வச்சு என்ன பேச போறோம் அப்படின்னா, ஒரு மனிதனின் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய செல்வ வளத்தை பெறதுக்குண்டான விஷயங்களை தான் பார்க்க போறோம். அப்போ திதிய மையமா வச்சு ஒருத்தங்களுடைய செல்வ வளத்தை பெருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்க எந்த மாதிரி நிலைகள்ல இருந்துட்டு இருந்தாலும் சரி, உங்களுடைய திதிகளை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க பிடிச்சுண்டா கண்டிப்பா நம்ம வாழ்க்கையில ஒவ்வொருவரும் உயர்ந்த நிலைகளை அடையலாம். அப்ப திதிகள் அப்படின்னு வந்து பார்க்கும்போது நம்மளுடைய வம்சாவளியில் நம்மளுடைய முன்னோர்கள் என்ன திதிகள்ல இறந்தாலோ அவளுக்கு தான் பிண்ட தர்ப்பணம் திலத்தர்ப்பணம் நம்ம கொடுத்துட்டு இருப்போம். ஆமா, நாம என்ன திதிகள்ல பிறந்திருப்போம் அப்படிங்கிற விஷயத்தையே நம்ம கண்டுக்க மாட்டோம். ஆனா அந்த அவளுக்கு வந்து அந்த பிண்ட தர்ப்பணம் கொடுக்கறது சிறப்பு. அப்படி கொடுத்திருந்தாதான் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் அடைய முடியும். அதே மாதிரி நாம என்ன திதிகள்ல பிறந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுண்டா நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த விஷயம் நமக்கு தேவைப்படுறதோ அந்த விஷயத்துக்குண்டான எல்லா அச்சீவ்மெண்ட்ஸும் நம்ம அடையலாம். அதே மாதிரி நான் ஒவ்வொரு மீட்டிங்லேயும் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா, உங்களுடைய திதிகள் என்ன, உங்களுடைய கரணங்கள் என்ன, உங்களுடைய யோகங்கள் என்ன, உங்களுடைய அவயோகி கிரகம் என்ன, அவயோகி என்ன, உங்களுடைய வைநாசிகம் என்ன, உங்களுடைய யோகி கிரகம் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் நம்ம ஒவ்வொருத்தரும் தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் தினமும் காலம்பர முடிஞ்சா இன்னைக்கு என்ன திதிகள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், இன்னைக்கு என்ன யோகங்கள்னு தெரிஞ்சுக்கணும், இன்னைக்கு என்ன கரணங்கள்னு தெரிஞ்சுக்கணும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா யூடியூப்பை திறந்தாலே இன்னைக்கு இந்த திதிகள் தான் ஓடுறது, இன்னைக்கு இந்த யோகங்கள் தான் ஓடுறது, இந்த கரணங்கள் தான் ஓடுறது, எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிற பட்சத்தில் நம்ம வாழ்க்கையில இன்னைக்கு ஒரு விஷயம் பண்ண போறோமா, ஓ இன்னைக்கு இந்த திதிகளா, அப்ப இந்த திதிகளுக்கு உண்டான விஷயங்களை நாம இன்னைக்கு பண்ணலாம், இந்த திதிகளுக்கு உண்டான விஷயங்களை நம்ம பண்ணப்படாது அப்படிங்கிற விஷயத்த நாம நன்னா தெரிஞ்சுக்கலாம். எல்லாருமே செய்கின்ற செயல்கள்ல யாரும் அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண முடியாது. நான் பேசுறது கேட்கறதா? யாராவது கமெண்ட் பண்ணுங்க, கேட்கறதா? அப்போ நாம எல்லாரும் அன்றாடம் ஒரு முக்கியமான நிகழ்வுகளை தான் செய்துட்டு தான் இருப்போம். வாழ்க்கையில நிறைய சுப நிகழ்வுகளை நம்ம பண்ணிட்டு தான் இருப்போம். அப்படி நம்ம பண்றச்ச நம்மளுக்கு உண்டான திதிகள் எந்த திதிகள் யோக திதிகள், நம்மளுடைய திதிகள்ல எந்த திதிகள்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன விஷயங்களை செய்யலாம், என்ன விஷயங்கள்ல செய்யப்படாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் இருக்கிறது. அப்போ அதெல்லாம் தெரிஞ்சுட்டு நாம செய்யும்போது நாம செய்கின்ற அத்துணை விஷயங்களும் வெற்றி தான் பெறும். தோல்வி அப்படிங்கிற விஷயத்துக்கு இடமே இல்லை. ஒவ்வொரு மனிதனும் தான் செய்கின்ற தவறுகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தோம்னா இந்த விஷயங்கள்லாம் கவனிக்காம நாம ஒவ்வொரு விஷயங்களும் செய்யும் போதுதான் நம்ம வாழ்க்கையில தோத்து போறோம். அப்போ இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுண்டு செய்யும்போது நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ண போறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திதிகள் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் 15 திதிகள். அதுல வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறை திதிகள் 15, தேய்பிறை திதிகள் 15 இருந்துன்னு இருக்கும். எல்லாருமே வளர்பிறையில பிறக்கிறது இல்ல, எல்லாருமே தேய்பிறையில பிறக்கிறது இல்ல. அப்ப தேய்பிறையில பிறந்துட்டா வாழ்க்கையில தோத்து போயிடுவோமா, வளர்பிறையில பிறந்துட்டா நம்ம வாழ்க்கையில வெற்றி பெறுவோமா அப்படிங்கிற ப்ராசஸ் எல்லாம் இல்லை. எல்லாருமே வாழ்க்கையில வெற்றி பெறுவோம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்க ஹாரோஸ்கோப்பில நீங்க என்ன திதிகள் தெரிஞ்சா நீங்க பதிவு பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களோட டேட் ஆஃப் பர்த் டைமை பதிவு பண்ணுங்க. நீங்க எந்த டிஸ்ட்ரிக்ட்ல பிறந்தேல் அப்படிங்கிற அந்த பிளேசஸை மென்ஷன் பண்ணுங்க. உங்க டேட் ஆஃப் பர்த், டைமு, நீங்க எந்த ஊர்ல பிறந்தேல் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன மாதிரி கோவில்களை வழிபடணும், எப்போ போய் வழிபடணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம பார்க்கலாம். நம்மளோட லைஃப் டைம் எவ்வளவு நேரம் இருக்கிறதோ அதுக்கு தகுந்தாற் போல என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு உண்டான விஷயங்களை நான் கொடுக்குறேன். அப்போ நீங்க உங்களுக்கு டேட் ஆஃப் பர்த் டைமா நீங்க பதிவு பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா திதிகள் அப்படின்னு வந்து பாக்குறச்ச நாம என்ன திதிகள்ல பிறந்திருக்கோம், நம்மளுடைய திதிகளுக்கு உண்டான சூன்யங்கள் என்ன வீடுகள் அப்படிங்கிற விஷயத்த கட்டாயமா தெரிஞ்சுக்கணும். இப்போ எல்லாத்துக்குமே ஓரளவுக்கு நாம என்ன திதியில பிறந்திருக்கோம், நம்மளுடைய திதிகளுக்கு உண்டான சூன்யங்கள் என்ன அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் நமக்கு ஓரளவுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ நம்மளுக்கு இன்னைக்கு இந்த வீடுகள் திதி சூன்யமா இருக்கிறது, கண்டிப்பா இன்னைக்கு சூன்ய வீடுகள்ல நம்ம ஒரு விஷயம் பண்ணப்படாது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நமக்கு தெரியும்.
உதாரணமா வந்து பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒருத்தர் வந்து நவமி திதியில பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அப்ப நவமிக்கு என்ன சூன்யங்கள் வரும்? சிம்மமும் விருச்சகமும் சூன்யமா வந்துடும். இன்னைக்கு நான் நவமி திதியில பிறந்திருக்கேன், இந்த வீடுகள்லாம் சூன்யம், இந்த வீடுகள்ல சந்திரன் பயணம் பண்றாரு, நான் எந்த சுப நிகழ்வுகளும் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்க நினைச்சுட்டு இருப்பீங்க. ஆனா உங்களுடைய சூன்யாதிபதிகள் இப்ப நவமி திதிக்கு அந்த சிம்மமும் விருச்சகமும் சூன்யமாகும் போது அந்த சூன்யாதிபதிகளுக்கு உண்டான செவ்வாயும் சூரியனும் எங்க போய் அமர்ந்துட்டு இருக்காரோ அந்த வீடுகளும் ஒரு பாதிப்பை மறைமுகமாக நமக்கு வேலை செய்யும். அதை தெரியாம நாம என்ன பண்ணிடுவோம், கரெக்டா அந்த கிரகத்துக்கு உண்டான வேலைகள் நம்ம பண்ணிடுவோம். அப்ப நம்மளுடைய திதிகள் மட்டும் பார்க்கப்படாது, நம்மளுடைய திதிகளுக்கு உண்டான அந்த சூன்ய கிரகங்கள் எங்க போய் அமர்ந்திருக்காங்களோ அந்த வீடுகளும் வேலை செய்யும். இன்னைக்கு ஒரு சிறப்பு விஷயம் என்ன பண்ண போறோம் அப்படின்னா, உங்களுடைய திதிகளுக்கு உண்டான அந்த திதியை நம்ம எப்படி உடைக்க போறோம், அந்த திதிகளுக்கு உண்டான தெய்வ பரிகாரங்கள் என்ன அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம பார்க்க போறோம். அப்ப திதிகள் வந்து பாத்தீங்கன்னா 15 திதிகள் வரும். ஃபர்ஸ்ட் திதி பிரதமை திதியில ஆரம்பிக்கும். பிரதமை, துதியை, திருதியை அப்படின்னு ஒரு சீட்ல கிரகங்கள் வரும். அப்ப இதுக்குண்டான கிரகங்களுக்கு உண்டான தானியங்களை நீங்க உடைக்கணும். நீங்க என்ன திதிகள்ல பிறந்திருக்கீங்களோ அந்த திதிகளுக்கு உண்டான தானியங்களை நீங்க உடைக்கணும். இப்ப பிரதமை திதியில பிறந்திருக்காரா, அப்ப பிரதமை திதியில பிறந்தவாளுக்கு துலாமும் மகரமும் சூன்யமாகும். அப்ப துலாம் அப்படின்னா சுக்கிரனோட வீடுகள். அப்ப நம்ம என்ன பண்ணலாம், வெண்மொச்சை. இப்ப நீங்க வெண்மொச்சையை வாங்கிட்டு வந்து ஒரு பேப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு முகமா அமர்ந்து ஒரு பேப்பர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த வெண்மொச்சையை போட்டு, மகரம் அப்படிங்கும்போது அதனோட தானியம் வந்து சனி பகவானுடைய தானியம் வந்து எள். அப்ப இந்த ரெண்டு தானியங்களையும் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தனித்தனி பேப்பர்கள்ல போட்டு உடைச்சி அதை ரோட்டோரங்கள்ல போடலாம், இல்ல ஆறு ஏரி குளம் இதுக்கு போடலாம். இப்படி நீங்க செய்யறப்போ உங்களுடைய சூன்யத்தை நீங்க உடைக்கலாம். இல்ல ஒன்னா சேர்த்து போட்டு கூட உடைக்கலாமா மேடம் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா நீங்க அப்படியும் செய்யலாம். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் டைமை நீங்க வந்து பாத்தீங்கன்னா போட்டுட்டே வாங்க. நம்ம பேசிட்டு உங்களோட ஜாதகங்களுக்கு உண்டான திதிகளுக்கு உண்டான கோவில்களை சொல்லுவோம். அதை எப்ப போய் வழிபாடு பண்ணணும், எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லலாம். ஏன் திதிகளுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோம் அப்படின்னா, எல்லாத்துக்குமே நிறைய பணம் சம்பாதிக்கணும், சமுதாயத்துல சொசைட்டில நான் மிகப்பெரிய அளவுல வரணும் அப்படிங்கிற எண்ணமும் ஆசை எல்லாத்துக்குமே இருக்கும். மனிதனா பிறந்த வாழ்க்கை எல்லாத்துக்குமே கண்டிப்பா உச்சத்தை அடையணும், மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அந்த ஆசை நிறைவேறணும் அப்படின்னா இந்த திதிகளுக்கு உண்டான கோவில்களை முறையாக நீங்க வழிபாடு செய்துட்டேன்னா உங்களுக்கு அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைச்சிரும்.
என்னோட கிளைண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேத்துக்கு இந்த சூன்ய தோஷங்களை விளக்குறது, அது தெய்வ வழிபாடுகள் எப்படி பண்றது, அதனால எவ்வளவு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்றது அப்படிங்கிற நிறைய விஷயங்களை சொல்லி கொடுத்து அதுல பண்ணி அவெல்லாம் சக்சஸ் ஆயிருக்கா. அப்போ ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகப்பெரிய செல்வ வளம் வேண்டும் அப்படின்னா நம்ம திதிகளை பிடிச்சுண்டாதான் வேலை செய்யும். அப்ப பிரதமை திதிக்கு உண்டான தானியங்களை உடைக்கிறத பத்தி சொல்லிட்டோம். துதியை திதி, அப்ப துதியை திதிக்கு வந்து பாத்தீங்கன்னா தனுஷு மீனம் சூன்யமாகும். அப்ப தனுசுக்கு உண்டான கிரகம் வந்து பாத்தீங்கன்னா சுண்டல், அதுலயும் மூக்கு சுண்டல் இருக்கும் பாருங்க. அந்த சுண்டல் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பேத்துக்குமே கிரகம் சுண்டலா தான் வந்துட்டு இருக்கும். நல்லா ஒரு கைப்பிடி சுண்டல் எடுத்து உங்க கைகள்ல வச்சு குரு பகவானே என்னோட சூன்ய தோஷம் விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு நல்லா கிழக்கு பார்த்து அமர்ந்து நீங்க அந்த பிரார்த்தனை பண்ணிட்டு அதை வந்து ஒரு உடைச்சி ஒரு கால்படாத இடத்துல நீங்க போட்டுட்டீங்கன்னா உங்களுடைய சூன்யம் விலகும். அடுத்த ஒரு கொஸ்டின் வரும், எப்பெல்லாம் மேடம் இதை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்பேன். எப்பெல்லாம் உங்க திதிகள் வருதோ தொடர்ந்து உங்களால உங்க பிரச்சனைகள் எவ்வளவு தூரம் விலகுதோ அவ்வளவு தூரம் செய்யுங்க. எல்லாரும் மேடம் நான் 2 வாட்டி செஞ்சா எனக்கு அந்த ப்ராப்ளம் தீரல, 3 வாட்டி செஞ்சா எனக்கு அந்த ப்ராப்ளம் தீரல அப்படிங்கிற ப்ராசஸ் வேண்டாம். நீங்க என்ன அச்சீவ்மெண்ட்ஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ அந்த அச்சீவ்மெண்ட்ஸ் அடையிற வரைக்கும் செய்யலாம். இது செய்யறதுனால ஒன்றும் நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, பெருசா செலவும் ஒன்றும் இல்லை. தொடர்ந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணலாம். ஒருத்தர் வந்து மேச லக்னத்துல பிறந்திருக்காருன்னு வச்சுக்கோங்க. மேச லக்னத்திற்கு பாக்கியஸ்தானம் வந்து பாத்தீங்கன்னா தனுசுவா தான் வரும். மேசத்துல இருந்து எண்ணிண்டே வந்தீங்க அப்படின்னா தனுசு வந்து 9ஆம் இடமா வரும். அப்போ என்னோட கிளைண்ட் ஒருத்தர் மேஷ லக்னம், அவர் வந்து துதிய திதியில பிறந்திருக்காரு. அவருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தனுஷு மீனம் வந்து சூன்யம் ஆயிடுச்சு. மேடம் எல்லாத்துலயும் அப்பாயின்மெண்ட் வாங்கி பார்த்துட்டேன், எல்லா கோவில்களுக்கும் பரிகாரமும் பண்ணி பார்த்துட்டேன், ஆனா என்னோட பிரச்சனையே தீரல அப்படின்னாரு. நான் கேட்டேன், சார் உங்களுக்கு குழந்தை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கா, குழந்தை பெறுவதற்கு தான் இந்த பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமா மேடம், எக்ஸாக்ட்லி எனக்கு இந்த பிரச்சனை தான் இருக்குது மேடம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா குருதான் குழந்தை, 9ஆம் இடம் தான் அப்பா. அப்போ ஒரு மனிதர் பாக்கியத்தை அடையணும் அப்படின்னா, ஒவ்வொருத்தரும் பாக்கியத்தை அடையணும் அப்படின்னா அவருடைய லக்னத்திற்கு 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம். அப்போ ஒவ்வொரு மனிதனும் பாக்கியத்தை அடையணும் அப்படின்னா அந்த 9ஆம் இடம் கெடப்படாது. அப்ப மேஷ லக்னத்துல பிறந்த ஜாதகருக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானம் அவருக்கு சூன்யமாயிடுச்சு. அப்பா சொத்துக்களை அனுபவிக்க முடியாது. அப்பா சொத்து இருந்தா வந்து பாத்தீங்கன்னா அப்படின்னா அது பராமரிக்க முடியாத சொத்தா இருக்கும். இவர் அப்பா ஆவறத்துக்கு தடை தாமதங்கள் இருக்கும். அப்பாவுக்கும் மகனுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ்கள் ஏற்படும். வாழ்க்கையில எவ்வளவு விஷயங்கள் இருந்தாலும் இந்த ஒரு விஷயம் இல்லை அப்படின்னா போராட்டம் தான்.
அப்போ அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை சொல்லி அதற்குண்டான பரிகாரங்களை சொல்லி அவர் செய்யறச்சு அவருக்கு வந்து நல்ல ஒரு பாக்கியம் கிடைச்சிருச்சு, குழந்தை பாக்கியம் கிடைச்சிருச்சு. அப்போ இதெல்லாம் நாம வந்து கிளைண்ட்டுக்கு கேட்டு சொல்லி அந்த பரிகாரத்தை அவெல்லாம் செய்ததுக்கு அப்புறம் நடந்த விஷயங்களை தான் வெளியில சொல்றோம். அப்போ இந்த பாக்கியம் பெறுவதற்கு எவ்வளவு தடை பாருங்க. அப்ப தனுஷு அப்படிங்கிறது காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடம், மேஷத்துக்கு 9ஆம் இடம், மேஷத்திற்கு 12ஆம் இடம். அப்ப 12ஆம் இடம் விரயத்தை கொடுக்கும், அந்த பாக்கியத்தை அடையிறதுக்கு தடை தாமதங்களை கொடுக்கும். அப்ப அதுல இருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னா அதற்குண்டான தெய்வ வழிபாடுகளை பண்ணணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா திருதியை தீதியில பிறக்கிறவளுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிம்மமும் மகரமும் சூன்யமாயிடும். இவாளுக்கு தான் குலதெய்வம் தெரியாது, குலதெய்வத்தை மாற்றி வழிபாடு பண்ணுவாங்க. இவங்களோட குலதெய்வத்தை இன்னொரு சமூகத்தினர் வழிபாடு பண்ணுவாங்க. இவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ப்ராப்ளம் இருக்கும், கௌரவ பிரச்சனை இருக்கும். 5ஆம் இடம்தான் காதல், கல்வி, ஹாப்பினஸ், சந்தோஷம் எல்லாமே. அப்போ அது எல்லாமே பாதிக்கப்படும். அப்படிங்கிற பட்சத்தில் நாம ரொம்ப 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 கவனமா இருந்துட்டு இருக்கணும். அதே மாதிரி வந்து பாத்தீங்க அப்படின்னா சதுர்த்தி திதியில ஒருத்தர் பிறக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. எத்தனை சதுர்த்தி திதி நான் பார்த்துட்டு இருந்தாலும் நான் கேட்கிற கொஸ்டினுக்கு ஒருத்தர் கூட இல்லைன்னு சொன்னது இல்லை, எல்லாம் எஸ் தான் சொல்லியிருக்கா. அப்போ இந்த சதுர்த்தி திதியில பிறக்கிறவளுக்கு காலபுருஷனுக்கு 2ஆம் இடமும் காலபுருஷனுக்கு 11ஆம் இடமும் சூன்யமாயிரும். இவாளுக்கு தான் குடும்பம் அமைவதில் போராட்டம். தான் என்ன சம்பாதிக்கிறனோ அந்த சம்பாதியதுக்கு உண்டான லாபம் கிடைக்காது, சம்பாதிக்கின்ற அந்த பணமே கிடைக்காது. குடும்பம் ஒரு போராட்டமா இருக்கும், தொழில் ஒரு போராட்டமா இருக்கும், இதெல்லாம் ப்ராப்ளமா இருக்கும். அப்போ சஷ்டி அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா எதிரிகள் யாருன்னே தெரியாது. அப்போ இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் லைன்ல இருக்கா? அபிஷேக், நீங்க லைன்ல இருக்கலா? அபிஷேக் குமார், உங்களுக்கு தான் பார்க்க போறோம். நிறைய விஷயங்களை பேசுவோம், உங்களுக்கு உண்டான கோவில்களை நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் நீங்க செய்யறச்ச மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணலாம். ஜாதகத்தில் 9 கிரகங்கள் இருந்துருக்கு, அதுவும் முக்கியமாக பேசும். அப்போ இந்த திதி சூன்யங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய அச்சீவ்மெண்ட்ஸை மறைச்சு காண்பிக்கும். ஏன்னா அது சூன்யம், இருட்டல்லவா? அப்ப நம்ம ஜாதகத்தை வெளிச்சத்துக்கு கொண்டு போறோம், அதற்குண்டான தெய்வ வழிபாடுகள் பண்ணி நம்ம சக்சஸ் ஆகலாம். இப்போ அபிஷேக் என்ன லைன்ல இருக்க இல்ல சார்? என்ன டிஸ்ட்ரிக்ட்ல பிறந்திருக்க? லைட் போடு, லைட் போடு. Date of birth? 9/6.
டைம். அபிஷேக், உங்களுடைய திதிகள்ல வந்து பார்த்தோம்னா நீங்க சதுர்த்தசியில பிறந்திருக்கீங்க. அப்ப சதுர்த்தசியில பிறக்கிற ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு 4 இடங்களும் சூன்யமாகும். 2 இடங்கள் சூன்யமானாவே நம்மளால தாங்க முடியாது, போராட்டமா இருந்துட்டு இருக்கும். ஆனா உங்களுக்கு வந்து பார்த்தோம்னா 4 திதிகளும் சூன்யமாறுது. அப்போ கடுமையான போராட்டம். உங்களோட கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா நான் எப்போ லைஃப்ல செட்டில் ஆவேன் அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்டிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த சதுர்த்தசியில ஒரு குழந்தை பிறக்கப்படாது. ஏன் அப்படின்னா முக்கியமான ஜாம்பவான் வீடுகள் சூன்யமாறுது. என்னென்ன வீடுகள் சூன்யமாகும்? மிதுனம், கன்னி, தனுஷு, மீனம், இந்த வீடுகள் எல்லாம் சூன்யமாயிடும். அப்போ நீங்க லக்னம் வந்து பாத்தீங்கன்னா கன்னியா லக்னத்துல பிறந்திருக்கீங்க. கன்னியா லக்னத்துக்கு 4ஆம் இடமான கல்விஸ்தானம், 7ஆம் இடமான திருமணஸ்தானம், உத்தியோகஸ்தானம், 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம். 10ஆம் இடம் தான் ஒரு மனிதனுடைய கௌரவஸ்தானம், கீர்த்தி ஸ்தானம். அப்ப அந்த இடமே உங்களுக்கு சூன்யமாயி அந்த வீடுகளே முடக்காயி கடுமையான போராட்டத்துல உங்க ஹாரோஸ்கோப் இருக்கிறது. எப்பவுமே சுக்கிரன், செவ்வாய், குரு இவங்கெல்லாம் மிகப்பெரிய ராஜ கிரகங்கள். இவெல்லாம் போய் 10ஆம் இடத்துல அமர்ந்து கௌரவ சோதனையே ஒரு கட்டத்துல கொடுத்துடுவா. தொழிலு, உத்தியோகம், வருமானம் இதெல்லாம் ஒரு கட்டத்துல உங்களுக்கு பெரிய போராட்டமா இருக்கும். அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணவே முடியாது. அப்போ நீங்க சதுர்த்தசியில பிறந்திருக்கேள், ஒரு வளர்பிறை சதுர்த்தசி அன்னைக்கு நீங்க வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ற கோவிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ஓகேங்களா? என்ன கோயிலுக்கு போறீங்க அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்துல போய் பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடம் முடக்குக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாட்டி ஸ்ரீரங்கம் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. நீங்க தேய்பிறை சதுர்த்தசியில பிறந்திருக்கிறதுனால கங்கை கொண்ட சோழபுரம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர்ல மகேஸ்வரர் சிவபெருமான் கோவில் இருக்கும். ஒரு வாட்டி போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. கட்டாயமா தரிசனம் பண்ணுங்க. மேடம் ஒரு வாட்டி போயிட்டு வந்தா போதுமா? தொடர்ந்து உங்களுடைய கர்மா விலகிற வரைக்கும் போங்கோ. என்னோட சப்ஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா திதிகளுக்கு உண்டான கோவில், யோகத்துக்கு உண்டான கோவில், கரணத்துக்கு உண்டான கோவில், வைநாசிகத்துக்கு உண்டான கோவில், மொத்தம் 6 வகையான கோவில்கள் இருக்கிறது. எல்லாமே நம்ம சொல்ல முடியாது. உங்களுடைய சதுர்த்தசி திதிக்குண்டான கோவில் போய் அங்க தரிசனம் பண்ணிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்கும். வாழ்க்கையில நான் எப்போ அச்சீவ்மெண்ட்ஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற கொஸ்டின் இருக்கு இல்லையா? நீங்க போய் தரிசனம் பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில கண்டிப்பா ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் கிடைக்கும். Thank you so much. Next
Venkatesh Kumar.
Venkatesh Kumar, நீங்க லைன்ல இருக்கல சார்? என்ன டிஸ்ட்ரிக்ட் வெங்கடேஷ்குமார்?
இது தெரியுது. ஓகே கொடு.